Before view India channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலில் பல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பார்க்குறோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறவர் வந்து தமிழ் சினிமாவில் கருப்பு தங்கம் என்று அழைக்கப்பட்ட நடிகர் முரளி பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இவர் பெங்களூரில் மே நைன்டீன்த் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் பிறந்தார். இவர் தந்தை சித்தலிங்கையா. இவர் ஒரு கன்னடிகா. அவர் ஒரு ப்ரொடியூசர் அப்புறம் டைரக்டரும் ஆவாங்க. இவங்களோட அம்மா வந்து தமிழகத்தை சேர்ந்தவங்க. ஆக்டர் முரளி அவரோட பதினாலாவது வயசில் அவருடைய அப்பா கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்திருப்பார். சில காலம் எடிட்டிங் ஃபீல்டில் அசிஸ்டண்ட்டாகவும் ஒர்க் பண்ணியிருந்திருக்கிறாரு. நைன்டீன் எயிட்டி டூவில் தான் ஃபஸ்ட்டு கன்னட ஃபிலிமான பிரேம பர்வான்ற படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆனார். அப்புறம் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் பூவிலங்குன்ற படத்தில் தமிழில் அறிமுக அறிமுகமானார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இப்படத்தின் பாடல்கள் வந்து மிகவும் பிரப பிரபலமாகின. அதனால் முதல்ல டைரக்டராக இன்ட்ரடியூஸ் ஆகிறவங்க எல்லாமே இவரை தான் ஹீரோவாக சூஸ் பண்ணுவாங்களே. பின்னர் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல மணிரத்னம் ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ண படமான பகல் நிலவுன்ற படத்தில் இவர் ரேவதியோடு சேர்ந்து நடிச்சிருந்திருப்பார். அந்த படத்தில் பூ மாலையே பூச்சூடவா அந்த பாட்டு செம்ம ஹிட்டாக இருக்கும். எப்பயும் இளையராஜா பிளேலிஸ்ட்டில் இவரோட ஹிட்ஸ் ஹிட் லிஸ்ட் இந்த சாங் இருக்கும். இதனைத் தொடர்ந்து கீதாஞ்சலி, அந்தஸ்து, புதிர் போன்ற படங்கள் பா இருந்திருக்கு நடிச்சிருந்திருப்பார். பிறகு நைன்டீன் நைன்ட்டியில் புது வசந்தம் இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலையும் எல்லா பாட்டுமே ஹிட்டாக இருக்கும். இந்த படத்தின் மூலமாக நட்பு அடிப்படையிலான திரைப்படங்கள் நிறைய வெளிவந்து.
இவருக்கு திருப்புமுனையாக அமைந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா இதயம். இது நைன்டீன் நைன்டி ஒனில் வெளிவந்திருக்கும். இது வந்து கதிர் டைரக்ட் பண்ணியிருப்பார். இது வந்து ஒரு தலை காதல் கதை.
காலமெல்லாம் காதல் வாழ்க படத்தில் முரளி ஒரு கல்லூரி மாணவனாக மற்றும் பாடகராக நடித்தார். அப்படத்தில் கௌசல்யா ஒரு பணக்கார பெண்ணாக நடித்தார். கௌசல்யாவை தனது இசைத் திறமையால் மயக்கி நல்ல பாடகர்களை தொலைபேசியில் பாராட்டுவதை வழக்கமாக கொண்ட கௌசல்யா ஒரு இசைப்பிரியர். கௌசல்யாவுக்கு டெலிபோனிக் குரல் ஹீரோவின் மீது மிகப்பெரிய காதல் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இரண்டாயிரம் ஆண்டில் பார்த்திபனுடன் வெற்றிக்கொடி கட்டு படத்தில் நடித்தார். அந்த படம் மாநில மற்றும் தேசிய விருது பெற்றது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் பாணா காத்தாடி என்ற படத்தில் கேமியோ ரோலில் நடித்தார். அதில் அவரது மகன் அதர்வா நடிகராக அறிமுகமானார்.
ஆக்டர் முரளியோட ஸ்பெஷல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவரோட படத்தில் வந்து ஒரு பஞ்ச் டைலாக்கோ ஒரு ஹீரோயிசமோ எதுவுமே இருக்காது. தமிழ் சினிமாவில் ஆர்ப்பாட்டமே இல்லாமல் மிகவும் எளிமையாக நடித்து நிறைய வெள்ளி விழா படங்களை கொடுத்துருப்பவர் யாருன்னா ஆக்டர் முரளி தான் சொல்லணும். அவர் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த பொக்கிஷம் என்றே கூறலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நூறு படங்கள் நடித்த பிரபலங்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவர் தொண்ணூற்றி ஒம்பது படம் நடிச்சுட்டு நூறாவது படம் நடிச்சுட்டு இருக்கும் போது பார்த்திங்கன்னா தான் திடீர்னு இறந்துட்டார். இது வந்து ஒரு தமிழக சினிமாவிற்கு மிகப்பெரிய இழப்பு என்று சொல்லலாம்.